கடந்த ஜூலை மாதம் திருநெல்வேலியில Kavin அப்படிங்கிற சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட விஷயம் தான் தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்திருந்தது. இத்தனைக்கும் அந்த சுர்ஜித்துடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே சப் இன்ஸ்பெக்டர்கள் அப்படிங்கிறது இங்க முக்கியமா பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த கொலை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் Kavin காதலிச்சிட்டு வந்த பெண்ணும் கொலை செஞ்ச சுர்ஜித்துடைய அக்காவுமான சுபாஷினி இந்த கொலைக்கு பின்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் இந்த கொலைக்கும் என்னுடைய அப்பா அம்மாவுக்கும் பெரிய சம்மந்தம் கிடையாது, என்னுடைய தம்பி தான் அவனா போய் கொலை பண்ணிட்டான், இந்த விஷயத்தை இத்தோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையவே நீர்த்து போகிற வகையில பேசி வச்சிருந்தாரு. எனவே இந்த கொலை வழக்கில் surjit, அவருடைய அப்பாவான சரவணன், அவருடைய உறவினரான ஜெயபாலன் அப்படின்னு சொல்லி மூணு பேர் கைது பண்ணப்பட்டிருந்தாங்க. அவங்களுடைய அம்மா இன்ன வரைக்கும் தலைமறைவா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த சமயத்துல சுர்ஜித்துடைய அப்பாவான சரவணன் பெயிலுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாரு. அந்த பெயில் தொடர்பான விசாரணையில தான் CBCID பல அதிர்ச்சிகரமான தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. கொலை செய்யப்பட்ட கவினும் சுபாஷினியும் காதலிச்சுட்டு வந்த விஷயம் எங்க அப்பா அம்மாவுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னும், கொலை நடந்த அன்னைக்கு எங்க அப்பா அம்மா உங்ககிட்ட பேசணும்னு விரும்புறாங்கன்னு சொல்லி surjit கவினை கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க சாதி ரீதியா சொல்லி இழிவுபடுத்தி முதல்ல அருவாளால வெட்ட முயன்றிருக்கிறாரு. இதனால Kavin தப்பியோட முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அதையும் தாண்டி மிளகாப்பொடி தூவி கவினை surjit ஆணவ படுகொலை செஞ்சிருக்கிறாரு. எனவே இந்த விஷயத்துல CBCID என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த மிளகாப்பொடியும் அரிவாளும் அப்படிங்கிறது ஏற்கனவே அந்த இடத்துல ஏற்பாடு செஞ்சு வச்சுட்டு தான் போயிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் surjit யூஸ் பண்ண பைக் அப்படிங்கிறது போலி நம்பர் பிளேட் உடையது அப்படின்னும் இதை சுர்ஜித்துடைய அப்பாவும் எஸ்ஐயுமான சரவணன் தான் ரெடி பண்ணி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இதன் மூலமா இந்த கொலையானது ஏதோ ஆத்திரத்திலேயோ அந்த சந்தர்ப்பத்துல நடந்த விஷயமே கிடையாது, இதே திட்டமிட்ட ஒரு கொலை தான் அப்படிங்கறதே தெரிய வருதுங்க. இதுவே பெரிய அதிர்ச்சினா இன்னும் அதிர்ச்சிகரமான தகவல்களை CBCID சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கொலை செய்யப்பட்ட பின்னாடி ரத்தக்கரை படிஞ்ச சுர்ஜித்துடைய ட்ரெஸ்ஸை எரிக்கிறதுக்கும் அந்த போலி நம்பர் பிளேட் இருக்கிற பைக் இருக்கு இல்லையா, அந்த போலி நம்பர் பிளேட்டை அழிக்கிறதுக்கும் இவருடைய சொந்தக்காரரான ஜெயபாலுக்கு சொந்தமான ஒரு குவாரியில அதை எரிக்கிறதுக்கு முற்பட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நீ ஆதாரத்தை அழிச்சிரு அப்படின்னு சொன்னதே சுர்ஜித்துடைய அப்பாவான சரவணன் தான். மேலும் இதை தொடர்ந்து சுர்ஜித்துடைய அப்பாவும் அம்மாவும், அதாவது எஸ்ஐ தம்பதிகள் Kavin ரத்த வெள்ளத்தில் இருக்கும்போது அங்க நேர்லயே போய் பார்த்திருக்கிறாங்க. இந்த பேரதிர்ச்சிகரமான தகவலை தான் CBCID தன்னுடைய மனுவுல தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆக இதுல இருந்தே தெரியுது அவங்க எவ்வளவு மோசமான மனநிலையை கொண்டவங்க அப்படின்னு. ரெண்டு பேருமே எஸ்ஐ தம்பதி. அவங்க தன்னுடைய மகனுக்கே போலி நம்பர் பிளேட்ல ஒரு பைக்கை வாங்கி கொடுத்து மிளகாப்பொடி அரிவாளெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து ஒரு இடத்துல செட் பண்ணிட்டு கவினை கூட்டிட்டு வந்து மிளகாப்பொடி தூவி கொன்னு இருக்கிறாங்க. அந்த ஆதாரத்தை அழிக்க முற்பட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தன்னுடைய சொந்தக்காரருடைய குவாரியை பயன்படுத்தி இருக்கிறாங்க. கொலை செய்யப்பட்ட நபரை போய் நேர்ல பார்த்துருக்கிறாங்க. ஆக சுபாஷினி வீடியோல சொன்னார் இல்லையா, எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு சம்பந்தமே கிடையாது, அவங்கள பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது எல்லாமே முற்றிலும் பொய் அப்படிங்கிறது இந்த ஒரே ஒரு மனுவின் மூலமா உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. எனவே சாஃப்ட்வேர் இன்ஜினியரான கவினை கொல்றதுக்கு குடும்பமா இவங்க சதித்திட்டம் தீட்டி பக்காவா பிளான் ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் CBCID சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க மேலோட்டமா சொல்ல கிடையாதுங்க. மொத்தம் ஐம்பத்தி எட்டு சாட்சிகள் கிட்ட விசாரிச்சிருக்கிறாங்க. மேலும் பதினெட்டு ஆவணங்களை திரட்டி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த சம்பவத்தை சொல்லியும் கவினுடைய கொலைக்கும் சுர்ஜித்துடைய அப்பாவுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இவரு சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் அளிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவரு வெயில்ல வெளியே போனார்னா விசாரணையை திசை திரும்பி போயிடும், எனவே இவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் CBCID தரப்புல இருந்து இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்குதுங்க. எனவே இதை ஏத்துக்கிட்ட நீதிபதி சுர்ஜித்துடைய அப்பாவான சரவணன் தாக்கல் செஞ்ச ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இந்த இடத்துல தலைமறைவா இருக்கிற சுர்ஜித்துடைய அம்மாவையும் கைது செய்யணும் அப்படிங்கிறதும் சுபாஷினியை மேலும் மேலும் விசாரிக்கணும் அப்படிங்கிறது இங்க நம்ம முக்கியமா வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்குது. இதை ஏன் நாம சீரியஸா சொல்றோம்னா, சுபாஷினி தன்னுடைய அப்பா அம்மாவை காப்பாற்ற முற்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது இப்ப நம்ம கண்கூடா தெரிஞ்சுக்கிட்டோம். எனவே அவரை கைது செஞ்சு விசாரிக்கும் போது இன்னும் பல தகவல்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. மேலும் சுபாஷினி இந்த வீடியோ வெளியிடும் போது சுபாஷினி மேல பல விமர்சனங்கள் வந்த வண்ணம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. தன்னுடைய அப்பா அம்மாவை காப்பாற்றுறதுக்காக தான் பேசுறாரு, சொல்லி கொடுத்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா சுபாஷினிக்கு ஆதரவாகவும் பல பேர் பேசிட்டு இருந்தாங்க. என்னங்க ஒரு பொண்ணை பத்தி இப்படி தான் பேசுவீங்களா, ஒரு பொண்ணுடைய போட்டோ போட்டு ஒரு வீடியோ போட்டு இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி தான் பேசிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டுடைய சாதி புத்தியும் அந்த கட்டமைப்பு எப்படி இயங்கும்னு தெரிஞ்சுக்கிட்டா இவங்கெல்லாம் இந்த மாதிரி கேட்டிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா இளவரசன் வழக்காகட்டும், கோகுல்ராஜ் வழக்காகட்டும், இங்க பல பிறல் சாட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அந்த வகையில சுபாஷினி மாத்தி பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் இங்க புதுசு கிடையாதுங்க. எனவே அதை முதல்ல தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும், சுபாஷினியை ஆதரிச்சு பேசினவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. மேலும் அதை உறுதிப்படுத்துற வகையில தான் இப்போ சிபிசிஐடியுடைய அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்குது. எனவே அவங்க குடும்பமா சேர்ந்து சதித்திட்டம் பண்ணி கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ ஆதாரத்தோட வெளிவரக்கூடிய விஷயமா இருக்குது. இப்போ சுர்ஜித்துடைய அப்பாவான சரவணனுக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அவங்களுடைய சொந்தக்காரரான ஜெயபால் அவர்கள் ஜாமீன் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய வழக்கு விசாரணைக்கு வர இருக்குது. எனவே இந்த வழக்கு எப்படி போகும் அப்படிங்கிறதான் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயம் நாம் இப்ப பேசிட்டு இருக்கிற சமயத்துல கவினை தொடர்ந்து மயிலாடுதுறையில வைரமுத்து அப்படிங்கிற இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. எனவே சாதியின் பேரால இப்படி தொடர்ச்சியா நம்முடைய இளைஞர்களை இழந்துகிட்டு வரோம் அப்படிங்கிறது பெரும் கவலைக்குரிய விஷயமா இருக்குது. இதுக்கு எதிராக நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்னாடி எழுந்துகிட்டே இருக்குதுங்க. மனமாற்றமும் சமூக மாற்றமும் தேவைப்படுது அப்படிங்கிறது இந்த கொலைகள் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்குது. எனவே சாதி இல்லாத, சாதி வேற்றுமை இல்லாத காதலை ஏற்றுக்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாக வேண்டும் அப்படிங்கிறதான் தமிழர்களாகிய நமக்கு இருக்கிற முக்கியமான கடமையா இருக்குதுங்க.